Astro Degree நேயர்களுக்கு வணக்கம். சமூக சந்தேகம் மற்றும் பண்டிகைகளின் சிறப்புகள் அப்படிங்கிற தலைப்பில் ஜோதிடவேந்தர் எட்டயபுரம் கா. கோபிகிருஷ்ணன் ஐயா அவர்களிடம் தொடர்ந்து பலவிதமான சந்தேகங்களையும் பண்டிகைகளின் சிறப்புகளையும் கேட்டு தெரிந்து கொண்டு வருகிறோம். இப்போ புதுசாக வந்து மாதங்களின் சிறப்புகள் அப்படின்னு ஒவ்வொரு தமிழ் மாதத்தோட சிறப்புகளையும் ஐயாவிடம் கேட்டு தெரிந்து கொள்ள இருக்கிறோம். பாருங்கள் சார். வணக்கம் சார். சார், வர பதினேழாம் தேதி கார்த்திகை மாதம் பிறகு சார். ஒவ்வொரு மாதத்தோட சிறப்புகளையும் உங்கள்கிட்ட தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு தலைப்பில் உங்களை சந்தித்து அதில் இருக்க விளக்கங்களை தரலாம்னு வந்திருக்கோம் சார். ஸோ கார்த்திகை மாதத்தோட சிறப்புகளை பற்றி சொல்லுங்கள்
கார்த்திகை மாதத்துக்கு நிறைய சிறப்புகள் இருக்குது. சில சிறப்புகளை பற்றி நம்ம பேசலாம்.
சொல்லுங்கள் சார்.
அதாவது கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ் வருஷம் வந்து என்ன கிழமையில் பிறக்கிறதோ அதே கிழமையில தான் கார்த்திகை மாதம் பிறக்கும்.
ம் ம்
இப்போ இந்த வருஷம் அந்த விசுவாச வருஷம் வந்து திங்கக்கிழமை பிறந்தது.
ம்
நீங்கள் இப்போ உங்கள் பஞ்சாங்கநாத வீட்டில் எடுத்து செக் பண்ணிக்கலாம். திங்கக்கிழமை பிறந்தது. இப்போ அதே திங்கக்கிழமை தான் இந்த கார்த்திகை ஒன்றாந்தேதி பிறக்குது, பதினேழாம் தேதி பிறக்குது.
ஓகே. ஓ
இது அந்த இது தமிழ் கார்த்திகை மாதத்துக்குள்ள ஒரு தனி சிறப்பு.
ஓ சரிங்க சார்.
அப்புறம் இந்த வருஷத்தில் இன்னொரு பெரிய சிறப்பு ஒன்றுன்னா மங்கள பிரதோஷம் அப்படின்னு பிரதோஷம் வருது கார்த்திகை மாதம்.
ஓகே. சரிங்க சார்.
மங்களன் அப்படின்னு செவ்வாயின்னு அர்த்தம். இப்போ எப்படி நம்ம சனி பிரதோஷத்தை பெருசாக பேசுகிறோமோ அதே மாதிரி அதை விட பெரிய பிரதோஷம் இந்த மங்கள பிரதோஷம்.
ஓ சரிங்க சார்.
செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய பிரதோஷம்.
ஓகே
செவ்வாய்க்கிழமையிலையும் வளர்பிறையில் வரணும், வளர்பிறை பிரதோஷமாக இருக்கணும்.
ஓகே
அதுலேயும் அந்த கார்த்திகை மாதம் தான் வரும்.
ஓகே.
கார்த்திகை மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் தான் மங்கள பிரதோஷம். இந்த வருஷம் அந்த பிரதோஷம் வருது. என்னைக்கு வருதுன்னா ரெண்டாம் தேதி வருது, டிசம்பர் ரெண்டாம் தேதி வருது.
ம்
அந்த டிசம்பர் ரெண்டாம் தேதி சாயந்தரம் நாலு டு ஆறு சிவபெருமானை சேவிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய நல்லது நடக்கும்.
ம் ஓகே
உங்களை விட்டு போனவங்க உங்களை விட்டு போனவங்க யாரோ, உங்கள் அண்ணனோ தம்பியோ இல்லை அப்பாவோ அம்மாவோ நண்பர்களோ யாரோ உங்களை விட்டு போய் கணவனோ மனைவியோ போயிருந்தாங்கன்னா அவங்க திரும்பி உங்ககிட்ட வந்து சேருவாங்க.
ஓகே. பிரிஞ்சிருந்திருந்தாங்க.
பிரிஞ்சவங்க மறு பிரிந்தவர்கள் மீண்டும் பிரிந்தவர்கள் மீண்டும் கூடக்கூடிய பிரதோஷம் அது, கூட்டி வைக்கக்கூடிய பிரதோஷம் அது.
ஓகே ஓகே ஓகே.
நம்ம இழந்த சொத்துக்களை பெறலாம். உங்களுக்கு ஏற்கனவே நல்ல உத்தியோகத்துலேருந்து உத்தியோகம் போயிருக்கோம், நல்ல உயர் பதவியில் இருந்திருப்பீங்க. இந்த உயர் பதவியில் போனாங்க மறுபடியும் மறுபடியும் திருப்பி நல்ல உயர் பதவியை பிடிச்சிடலாம். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். இப்படிலாம் சொல்லியிருக்காங்க. அதனால் பிரதோஷத்தை யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. டிசம்பர் மாதம் ரெண்டாம் தேதி வரப்போகுது.
சரிங்க சார்.
அது மங்கள பிரதோஷம் கிட்டத்தட்ட ஏழு வருஷம் கழிச்சு வருது சார்.
ஓ சரிங்க சார். ரொம்ப சிறப்பான.
ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்தது.
ஓ சரிங்க சார்.
ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு அப்புறம் ஏழு வருஷம் கழிச்சு இப்போ தான் வருது. இந்த வருஷம் தான் வருது அந்த பிரதோஷம்.
ஓ ஓகே. என்ன காம்பினேஷன் சார் இது?
ம்
ஏழு வருடம் கழித்து வரக்கு என்ன காம்பினேஷன் சார்?
அதை கார்த்திகை மாதம் வரணும் இல்லையா, அதான் முக்கியம்.
ஆ ஓகே.
கார்த்திகை மாதம் வளர்பிறையில் செவ்வாய்க்கிழமையில் வரணும்.
வரணும். ஓகே. சரிங்க சார்.
இது ஏழு வருஷத்துக்கு ஒருக்க தான் வரும்.
ஓ சரிங்க சார்.
ஏழு வருஷத்துக்கு ஒருக்கா தான் இந்த இந்த காம்பினேஷன் வரும்.
இந்த காம்பினேஷன்.
இதுக்கு அடுத்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வந்தானே அதுக்கு இந்த ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் தான் வரும்.
சரி. ஓகே.
அதனால் இது ரொம்ப முக்கியமான பிரதோஷம். அடுத்து இந்த கார்த்திகை மாதத்தில் வந்து விநாயகர் சஷ்டி விரதம்னு ஒரு விரதம் இருக்குது. எல்லோரும் கந்த சஷ்டி தான் நம்ம சொல்லுவோம் இல்லையா?
ம் ம்
முருகனுக்கு சஷ்டி ரைட்டு, விநாயகருக்கு சதுர்த்தி. ஆனால் விநாயகர் சஷ்டி விரதம்னு ஒரு விரதம்.
ஓ
விநாயகர் சஷ்டி விரதம்னா நம்ம இந்த திரு கார்த்திகை நட்சத்திரம் முடிஞ்ச பிறகு, கார்த்திகை மாதம் கார்த்திகை, அதாவது திருக்கார்த்திகை பெரிய கார்த்திகை முடிஞ்ச பிறகு பிரதமையில் ஆரம்பித்து, அதாவது தேய்பிறை பிரதமையில் ஆரம்பித்து அடுத்த வளர்பிறையில், வளர்பிறை எப்போ வரும்னா இங்கே வரும், மார்கழியில் வரும்.
ம் ம் ம்
மா மா மார்கழியில் வரக்கூடிய வளர்பிறையில் இது சஷ்டி திதியோடு முடிக்கணும்.
ம்
ஸோ இதில் ஒரு பதினஞ்சு நாள், அந்த பக்கம் ஒரு ஆறு நாள், இருபத்தோரு நாள்.
ம்
இந்த வளர்பிறையில் மார்கழி மாதம் வளர்பிறையில் வரக்கூடிய சஷ்டியில் அந்த விநாயகர் விரதத்தை முடிக்கணும். அந்த விநாயகர் விரதத்தை முடித்தா அந்த இருபத்தோரு நாள், ஒரு இருபத்தோரு நாள் விநாயகர் நினைச்ச விரதம் இருந்தால் குழந்தை இல்லாதவங்க குழந்தை கிடைக்கும்.
ம்
உங்களுக்கு ஏற்கனவே உங்களுக்கு பிறந்த குழந்தைங்க சரியில்லாத குழந்தைகளாக இருந்து ஏதாவது குறைகளோ இருந்ததுன்னா அந்த குறைகளும் சரியாக நிவர்த்தி ஆகும்.
ம்
அதாவது உங்கள் பிள்ளைங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கும்.
ம்
திருமணம் ஆகாத குழந்தைகளுக்கு திருமணம் ஆகும், நல்லா படிக்காத குழந்தைங்க நல்லா படிக்கும், ஆரோக்கியம் இல்லாமல் இருந்து ரொம்ப நோயால் கஷ்டப்பட்ட குழந்தைங்களுக்கு நோய் நிவர்த்தி ஆகும்.
ம் ம் ம்
இப்படிலாம் ஒன்று சொல்லியிருக்காங்க. இதேமாதிரி கார்த்திகை மாதத்தில் இன்னொரு சிறப்பு என்னென்னா, நம்ம பொதுவாக அட்சய திருதின்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி அட்சய நவமின்னு ஒன்று இருக்குது.
ஆமாங்க. ஓ சரிங்க.
அந்த அக்ஷய நவமி விரதம் போகிறோம்னா அது வந்து கார்த்திகை மாதம் வரும்.
சரிங்க சார்.
அக்ஷய நவமி விரதம் யார் நினச்சி இருக்கிறதுனா விஷ்ணுக்காக இருக்கிறது. அக்ஷய நவமி விரதம் தர இருபத்தி ஒம்பதில் வரும், நவம்பர் இருபத்தி ஒம்பதில் வரும். அது திருக்கார்த்திகைக்கு முன்னாடி, பெரிய கார்த்திகைக்கு முன்னாடி வரும்.
ம் ஓ சரிங்க.
பெரிய கார்த்திகைக்கு முன்னாடி இது வந்து நவம்பர் டிசம்பர் ரெண்டு, அதை வந்து இருபத்தி ஒன்பது, நவம்பர் இருபத்தி ஒம்பது சனிக்கிழமை வருது.
ஒன்பது. ஓகே. ஓகே.
அன்னைக்கு வந்து அந்த அட்சய நவமி அன்னைக்கு வந்து நம்ம விஷ்ணு பகவானை எண்ணி விரதம் இருக்கணும்.
ம்
விஷ்ணு பகவான் எண்ணி விரதம் இருந்து அன்றைக்கி வந்து துளசிக்கு வந்து திருமணம் செஞ்சு வைக்கலாம்.
ம் ம்
அது முடியாதவங்க விட்டுருங்க, விரதம் மட்டும் இருங்க போதும்.
ஓகே.
இருந்தால் அந்த அந்த விரதத்தாலே நிறைய நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓகே.
இன்னும் சொல்ல போனால் முக்தியே கிடைக்குமா.
ம்
ஸோ வயசானவங்க எதிர்பார்க்குற ஆயுள், ஆரோக்கியம், முக்தி அதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு. இது இந்த மாதிரி சிறப்பான ஒரு மாதம். இன்னும் கூட நிறைய மாதங்கள்லாம் இருக்குது,
ஓகே.
சொல்லிக்கிட்டே போகலாம்.
சரி சார். இப்போ கார்த்திகை மாதம்னாலே நம்ம கார்த்திகை தீபம், முருகன் வழிபாடு அப்படி தான் போவோம் சார். அதை பற்றி சிறப்புகள் ஏதாவது சொல்லுங்கள்.
சார், கார்த்திகை தீபத்தை பற்றி திருவண்ணாமலை தீபத்தை பற்றி நிறைய பேருக்கு தெரியும்.
Correct sir.
நம்ம தெரியாத விஷயத்தை போட்டு டயத்தை வேஸ்ட் பண்ணுவோம்.
சரிங்க சார்.
ஆனால்
இல்லை, அது புதுமையான விஷயம் சார். நீங்கள் சொன்ன விநாயகர் சஷ்டியும் நம்ம.
இல்லை, அது தெரிஞ்ச விஷயம், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயத்தை பற்றி நம்ம போட்டு வீடியோ போட்டு டயத்தை வேஸ்ட் பண்ண பதிலாக தெரியாத விஷயத்தை சொல்லுவோம்.
சரி. சரிங்க சார். இந்த மங்கள பிரதோஷம், விநாயகர் சஷ்டி ரெண்டுமே ரொம்ப புதுமையான விஷயம் சார். அது ஏழு வருடத்துக்கு அப்புறம் வருது அப்படிங்கிறது ரொம்ப
அது அந்த மங்கள பிரதோஷம் வரதை யாரும் மிஸ் பண்ணாதீங்க.
சரிங்க சார்.
ஏழு வருஷம் கழிச்சு வருது, இதை விட்டிங்கன்னா மறுபடியும் ஏழு வருஷம் கழிச்சு தான் வரும்.
சரிங்க.
அதனால் அந்த மங்கள பிரதோஷத்தை இருந்தீங்கன்னா வாழ்க்கையில் மங்களம் பெருகும்.
நன்றி சார். நல்லபடியாக அனைவருக்கும் மங்களம் பெருகட்டும். நன்றி சார்.
ம்.